புங்குடுதீவில் குளத்திலிருந்து ஆணின் சடலம் மீட்பு. தொடரும் கலாநிதி பட்டம் குறித்த சிஐடியின் விசாரணை. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் தமிழர்கள் உள்வாங்கப்படவில்லை, சிறிநேசன் கவலை. இலங்கை குறித்த முக்கிய அறிக்கை வெளியானது. மனித உரிமைகள் கண்காணிப்பகம். உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் இருவர் சுட்டுக் கொலை. ஈரானில் பரபரப்பு. யாழ் புங்குடுதீவு பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து சனிக்கிழமை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். இதனால் இவரது உறவினர்கள் இவரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இவர் நேற்றைய தினம் அப்பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குளத்திற்கு அருகிலிருந்து இவரது துவிச்சக்கர வண்டி மற்றும் ஆவணங்கள் என்பன போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டிருந்தமை தொடர்பில் பாராளுமன்ற சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் பாராளுமன்ற சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளர் ஜெயலத் பெரேராவுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய அவர் அங்கு முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஜெயலத் பெரேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராவது இது இரண்டாவது முறை என்று தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற இணையதளத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை சேர்ப்பதற்கு பொறுப்பான அவை செயலகம் சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளர் நாயகத்தின் கீழ் உள்ளது. இந்த சூழ்நிலையில் ஜெயலத் பெரேரா குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் முன்னதாக சுமார் எட்டு பாராளுமன்ற அதிகாரிகள் அந்த திணைக்களத்திற்கு வரவழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு வழிவகுத்த பல காரணங்கள் குறித்த தகவல்களை மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அறிக்கையை வெளியிட்டு வெளிப்படுத்தியுள்ளது. ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட இந்த உலக அறிக்கை நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் மனித உரிமைகள் மதிப்பாய்வு செய்கின்றது. உரிமை மீறல்கள், சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிரான பாகுபாடு, போராட்டக்காரர்களை மௌனமாக்க முயலும் சட்டங்கள் மற்றும் அந்த நிறுவனங்களின் நடைமுறைகள் ஆகியவை இலங்கையில் பல நெருக்கடிகளுக்கு பங்களித்துள்ளன என்று அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஆட்சிக்கு வந்த புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீண்டகால மனித உரிமைகள் பிரச்சினைகளை தீர்ப்பதாக உறுதியளித்துள்ளதாக மனித உரிமைகள் காப்பகம் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது.
நியாயமான பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தவும் பயங்கரவாத தடை சட்டத்தினை திருத்தவும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இலங்கையில் நடந்த உள்நாட்டு போரின் போது நடத்தப்பட்ட பரந்தளவிலான மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்கூறலுக்கு அவர் ஆதரவளிக்கவில்லை என உரிமைகள் கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் உரிமைகளில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக ஜனாதிபதி தனது தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் உரிமைகளில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் துணை ஆசிய பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி கூறியுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயம். கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற மனித குலத்திற்கு எதிரான பல செயற்பாடுகளை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தண்டிப்பதாக இருக்க வேண்டும். அதனை நடைமுறைப்படுத்தும் உறுப்பினர்களில் தமிழர்கள் உள்வாங்கப்படவில்லை என்பது ஒரு வேதனையான விடயம் என இலங்கை தமிழ் அரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை மட்டக்களப்பு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா என்பது சிறிய விடயங்களில் கவனம் செலுத்தாமல் லஞ்சம், ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், ஆட்கடத்தல், கொலைகள், மனித குலத்திற்கு எதிரான செயற்பாடுகள் என்பவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. கடந்த ஆட்சியில் இடம்பெற்ற பல செயற்பாடுகளை இந்த கிளீன் ஸ்ரீலங்கா தண்டிப்பதாக இருக்க வேண்டும். இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் நடைமுறைப்படுத்தும் உறுப்பினர்களில் தமிழர்கள் உள்வாங்கப்படவில்லை என்பது ஒரு வேதனையான விடயம். இவ்வாறான குறைபாடுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு. கடந்த காலத்தில் இடம்பெற்ற இனவாதம், மதவாதம் மற்ற செயற்பாடுகள் இந்த திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் புரையோடி போன இந்த விடயங்களை உடனடியாக தீர்ப்பது என்பது சாத்தியமற்ற விடயமாகும். இருப்பினும் அரசாங்கம் பக்கசார்பன்றி தமது செயற்பாடுகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய அரசாங்கத்தை மக்கள் ஓரளவு நம்புகின்றார்கள். கடந்த காலங்களில் ஏற்பட்ட குறைபாடுகளை தவிர்த்து செயற்பட்டால் இவர்களை தமிழ் மக்களும் நம்புவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஈரான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைநகர் தெஹ்ரானில் உள்ள உச்ச நீதிமன்ற வளாகத்திற்குள் சனிக்கிழமை காலை மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு நீதிபதிகள் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கை துப்பாக்கியுடன் உச்ச நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைந்த அந்த நபர் நீதிபதிகள் மீது துப்பாக்கியால் சுட்டுள்ளார். பலியானவர்கள் அல் ரஜினி மற்றும் அல் மொகிசே என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தாக்குதலில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அரசு செய்தி நிறுவனமான I R N A தெரிவித்துள்ளது.
பொங்கல் பண்டிகை முடிந்து மக்கள் சென்னை திரும்புவதால் விமான கட்டணங்கள் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ஒன்பது நாட்கள் வரை தொடர் விடுமுறை கிடைத்ததால் சென்னை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்து லட்சக்கணக்கானோர் தென் மாவட்டங்களில் உள்ள தங்களது சொந்த ஊர்களுக்கு திரும்பினர். இந்நிலையில் விடுமுறை முடிந்து மக்கள் சென்னைக்கு திரும்பி வருகின்றனர். குறிப்பாக பேருந்துகளிலும் ரயில்களிலும் கூட்டம் அலைமோதுவதால் மக்கள் விமானத்தில் பயணிக்கவும் ஆர்வம் காட்டுகின்றனர். இதுபோன்ற சூழல்களில் விமான பயண கட்டணங்கள் பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேல் மீது கொடூர தாக்குதலை நடத்தினர். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹமாஸ் அமைப்பை முழுமையாக அழித்து ஒழிப்பதாக கூறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடுமையான மோதல் நிலை தொடர்ந்தது. போர் காரணமாக இரு தரப்பிலும் உயிரிழப்புகள் ஒரு பக்கம் ஏற்பட்ட நிலையில் மறுபக்கம் அப்பாவி பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் கொல்லப்பட்டதாக சர்வதேச அமைப்புகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் உலக நாடுகள் தொடர்ந்து வருத்தம் தெரிவித்து வந்தன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் பணிகளில் அமெரிக்கா மற்றும் கத்தார் ஈடுபட்டனர். அமெரிக்கா மற்றும் கத்தார் மத்தியஸ்தம் செய்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நீண்ட காலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வருவதாக அமெரிக்கா மற்றும் கத்தார் கடந்த புதன்கிழமை அறிவித்திருந்தது. அந்த வகையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அமலுக்கு வருகின்றது. இஸ்ரேல் நேரப்படி இன்னும் சில மணி நேரங்களில் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வர உள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் விதிமீறல் இருந்தால் அதை இஸ்ரேல் சகித்துக் கொள்ளாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இந்திரா காந்தி இந்தியாவின் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஈரானில் பதினாலு மாதங்களுக்கு முன்னர் பயண கைதிகளாக பிடிக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு அமெரிக்கர்களை விடுவிக்க ஐக்கிய அமெரிக்காவும் ஈரானும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஆப்பிள் நிறுவனத்தின் வரைகலை பயனர் இடைமுகம் மற்றும் சுட்டியுடனான முதலாவது வணிக முறை தனி மேசைக்கணனி ஆப்பிள் லீசா வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறு புளூட்டோவுக்கான முதலாவது நியூ ஹொரைசன்ஸ் என்ற விண்கலத்தை நாசா விண்ணுக்கு ஏவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.